நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் மீள நடைமுறைப்படுத்துவதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் ஹர்ஷ டி சில்வா தெரிவிக்கின்றார். நுகேகொடையில் நடைபெற்ற நிகழ்வொன்றிலேயே அவர் இவ்வாறு கூறினார்.
நுகேகொடை அம்புல்தெனிய பகுதியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
ඇත්ත වශයෙන්ම අපි මේ වැඩ ආරම්භ කරන්න මාස කිහිපයක් තිස්සේ උත්සාහ කරා.
சில மாதங்களாகவே இந்த நடவடிக்கையை ஆரம்பிக்க நாம் முயற்சித்தோம். கடந்த அரசாங்கம் அதற்கான நிதியை ஒதுக்காமையே இதற்கான காரணமாகும். நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு ஒப்பந்தக்காரர்களுக்கு கூறியிருந்த போதிலும் நிதி ஒதுக்கப்படவில்லை. அபிவிருத்தி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக சிலர் எமது ஆறு மாத அரசாங்கத்தை விமர்சித்தனர். யூஎன்பி அரசாங்கத்திற்கு அபிவிருத்தி நடவடிக்கைகளை கூட முன்னெடுக்க முடியவில்லை என கூறினர். நிதி ஒதுக்கப்படாமையே இந்த பிரச்சினைக்கான காரணமாகும். நிதி இல்லாத காரணத்தினால் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாது போனது. தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் நாம் ஆரம்பிப்போம்.
දැන් අපි.